மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மாதா தொலைக்காட்சி வழியாக இறை செய்தியை உள்வாங்க காத்திருக்கும் அன்பு பக்தர்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் நிறைவாய் பெருகுவதாக. இன்றைய ANDRADA UNAVU வழியாக நாம் சிந்திக்க இருக்கின்ற சிந்தனை என்று சொல்லுவதை விட இடம் என்று சொல்லலாம். காரணம், இயேசுனுடைய சொந்த ஊர், இயேசு பிறந்து வளர்ந்த ஊர், அவர் தனது சிறு வயதில் முதல் இளம் பருவம் வரை வாழ்ந்த அந்த ஊரிலே நாம் நின்று கொண்டு சிந்திக்க இருக்கின்றோம். இயேசு தனது பணியை மற்ற ஊர்களில், அதாவது மற்ற இடங்களெல்லாம் தன்னுடைய போதனையை போதித்துவிட்டு, புதுமைகளை நிகழ்த்திவிட்டு, பல்வேறுபட்ட காரியங்களை எல்லாம் செய்த பின்பு தன்னுடைய சொந்த ஊராகிய நாசரேத்திற்கு வருகிறார். தன்னுடைய சொந்த ஊர் மக்கள் இயேசுடைய மறைவுரையை கேட்கிறார்கள், பிரமித்து போகிறார்கள். ஆனால் அவரை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு சாதாரண நபர், இந்த ஊரிலே பிறந்து வளர்ந்தவர், இந்த ஊரிலே பிறந்து வளர்ந்த ஒரு நபர் எப்படி இவ்வளவு அறிவுத்திறமையோடு வாழ முடியும்? எப்படி இவ்வளவு அறிவுத்திறமையோடு பேச முடியும்? இவரது ஞானத்தையும் இவர் செய்யும் செயலின் ஆற்றலையும் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதன் மூலம் இறைவாக்கினர்கள் தங்கள் சொந்த ஊரில் மதிக்க பெறுவதில்லை என்று இயேசு விவிலியத்தில் சொல்லுவது உறுதியாகிறது. இங்கே இயேசு தீர்ப்பிடப்படுகின்றார், தன்னுடைய சொந்த மக்களால் தீர்ப்பிடப்படுகிறார். இவர் ஒரு சாதாரண மனிதன், இவர் எப்படி செய்ய முடியும் என்று. அதுபோன்று இந்த இயேசு ஒரு தச்சனின் மகன். தச்சனின் மகன் என்று சொல்லுகின்ற பொழுது மரங்களை கொண்டு வேலை செய்பவர் மட்டுமல்ல, மாறாக திறமையான கைவினை கலைஞர். அதேபோன்று இயேசு தாழ்ச்சி நிறைந்த ஒரு குடும்பத்திலே பிறந்து வளர்ந்தவர். மேலும் தொழிலாள வர்க்கத்தை பின்புலமாக கொண்டவர். ஆகவே இயேசுவின் தெய்வீக பணி அனைவரின் கண்களிலிருந்தும் மறைக்கப்பட்டிருக்கிறது. யாராலும் பார்க்க முடியாது. அந்த ஊர் மக்கள் இயேசுவை ஒரு சாதாரண நபராக தான் பார்த்திருக்கின்றார்கள். இயேசு போதிக்கக்கூடியவராக, இறை வல்லமை படைத்தவராக, புதுமைகளை நிகழ்த்துபவராக அவரை பார்க்கவில்லை. ஆகவே அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதற்காக நாம் இயேசுவின் வல்லமை குறைந்த நிலையில் உள்ளது என்று எண்ண இயலாது. ஆனால் நம்பிக்கை இல்லாத இடத்தில் அது செயல் வடிவம் பெறாது என்பதுதான் இதன் உண்மையும் கூட. ஆகவே அன்புக்குரியவர்களே, அடிப்படையில் என்ன தேவை என்றால் நம்பிக்கை தேவை. நம்பிக்கை இல்லை என்றால் நம்மால் கிறிஸ்துவை புரிந்து கொள்ளவும் முடியாது, கிறிஸ்துவோடு இணைந்து வாழவும் முடியாது. ஆகவே நீங்களும் நானும் இயேசுவின் தெய்வீக அன்பு நம்மில் பட வேண்டும் என்றால் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இங்கே ஒரு கேள்வி எழலாம், எதை நம்ப வேண்டும்? இயேசுவின் பிறப்பை நம்ப வேண்டும், அவர் கடவுளின் மகன் என்பதை நம்ப வேண்டும், அவர் நமக்காக நம்மை அன்பு செய்தார் என்று நம்ப வேண்டும், அதற்காகவே இந்த உலகில் இறங்கி வந்தார், நமக்காக பாடுபட்டார், இறந்தார், உயிர்த்தார் என்று நம்ப வேண்டும். ஆக இத்தகைய நம்பிக்கைதான் நம்முடைய வாழ்வின் அடித்தளமாக இருக்க வேண்டும். எவர் ஒருவர் இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுகிறாரோ அவர் இயேசுவின் வல்லமையை தன் உடலில், தன் உள்ளத்தில், தன் குடும்பத்தில், தன் உடல் நலத்தில், தன் தொழிலில், தொழில் செய்யும் இடங்களில் உணர்வார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இதை உணர்ந்தவர்களாக இந்த நேரத்திலே இறைவனிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்தவர்களாக ஜெபிப்போம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இதோ இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு விசுவாசம் கொண்டவர்களாகவும் வாழவும், அதோடு நீர் எங்களுடைய வாழ்விலே பல்வேறு நன்மைகளை செய்திருக்கின்றீர், அவற்றையும் உணர்ந்து நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக வாழ வேண்டிய அருள்வரத்தை அளித்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.